நான் இப்ப முத தடவை வரும்போது வேண்டி இருந்தேன், கல்வி எல்லாம் புகழ் எல்லாமே அரவான் கொடுத்தாரு, சந்தோஷமா இருந்தேன். அதுக்கப்புறம் வாழ்க்கை நல்லாதான் போச்சு. சரி எல்லாமே கிடைச்சிருச்சு, திருமண பந்தத்துக்குள்ள போலான்னு நினைச்சேன். கடைசி வந்து எப்பவுமே ஆண்கள் என்ன திருநங்கை செய்வாங்களோ அதே மாதிரி மேல கூட்டிட்டு போய் கீழே தள்ளி விட்டாங்க. ஒண்ணும் பண்ண முடியாது, ஆண்களோட குணம் அப்படி. நான் இந்த இடத்துல தாலி அறுத்தது வந்து எதுக்குன்னா, இதுக்கப்புறம் இந்த ஆம்பளையும் பார்க்க கூடாது, நித்திய சுமங்கலியா வாழ்ந்துட்டு போயிடலாம்னு சொல்லி தான் அந்த இடத்துக்கு நான் வந்தேன். தயவு செய்து ஆம்பளைங்களா ஒன்று சொல்றேன், நீங்க எல்லாமே எங்களால வாழ முடியும். நாங்க வாழ்ந்திருக்கோம், குடும்பமே இல்லாம வாழ்றோம், பெத்தவளே இல்லாம வாழ்றோம், அப்பனே இல்லாம வாழ்றோம். நாங்க வாழ தெரிஞ்சது நீங்க எல்லாமே எங்களால வாழ முடியும். தயவு செய்து எங்க வாழ்க்கையில வந்து உங்க அம்மா கொடுக்காத அன்பை நான் கொடுப்பேன், உங்க அப்பா கொடுக்காத பாசம் நான் கொடுப்பேன், உங்க அண்ணன் பாத்துக்காத மாதிரி நான் பாத்துக்குவேன்னு சொல்லிட்டு உங்களோட கொஞ்ச நாள் சந்தோஷத்துக்கு அப்படியே பழகிட்டு போனீங்கன்னா அது தப்புதான். அதை பண்ணாதீங்க. நாங்க நல்லா தான் இருப்போம், எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. சுயமா எங்க வாழ்க்கையை நினைச்சுக்க எங்களால முடியும். இன்னைக்கு ஒவ்வொரு தடவையும் தாலியா இருக்கிற ஒவ்வொரு திருநங்கையும் அவ வாழ்க்கையில பட்ட வேதனையை தான் இங்க சொல்லிட்டு அறுத்துட்டு போறா. இது வந்து நாங்க சமுதாயத்துக்கு சொல்ல சிம்பாலிக்கா நாங்க சொல்றோம் இந்த விஷயத்த. அவ்வளவுதாங்க. எங்க வேதனையை பாத்துக்கோங்க. எங்க சிரிப்பை பாக்குறீங்க, புண்ணைய பாக்குறீங்க, புண்ணைய பார்த்தா பொறாம வந்துரும். சோசியல் மீடியால வந்து என்ன சொல்றீங்க, ஓ நீங்க ரொம்ப ஆடுறீங்க, ரொம்ப இது பண்றீங்க, கலாச்சாரம் கெடுதுன்னு. அப்ப இன்னைக்கு எங்க வேதனையை நாங்க காட்டுறோம். இப்ப என்ன சொல்ல போறீங்க? எங்க வாழ்க்கைக்கு ஏதாவது மாற்றத்தை கொண்டு வரப்போறீங்களா? கொண்டு வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படும். இன்னைக்கு முப்பதை தாண்ட நானும் தாலியா இருக்கிறேன், முப்பதை தொட போறேன், பிள்ளையும் தாலியா இருக்கிறா, பதினெட்டு வயசு இளம் திருநங்கையும் தாலியா இருக்கிறா, வயசான பாட்டியும் தாலியா இருக்கிறா. இந்த சமுதாயம் எங்களுக்கு கொடுத்த வேதனையை இங்க காட்டிட்டு போறோம். நன்றி.